நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் வசனம் ரெண்டு. Galatians chapter six verse two. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். இந்த வசனத்தின் மூலமாக பவுலடியார் சொல்ல வர்றது இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்தோடு சேர்த்து பார்க்கும்போது தெளிவாக புரியும். இதற்கு முன்பாக இருக்கிற முதல் வசனம் என்ன சொல்லுதுன்னா, சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள், நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. கலாத்திய சபைக்கு சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகள்ல சபையில யாராவது ஒருத்தர் ஏதாவது குற்றத்துல அகப்படும் போது நாம ஆவிக்குரியவர்களாக நிதானித்து சாந்த குணத்தோடு அவங்களை ஏற்றுக்கொண்டு அவங்கள சீர்பொருந்த பண்ணவே முயற்சி பண்ணுமே ஒழிய அவங்கள எந்த ஒரு குற்றத்துல அகப்படுத்தி அவங்கள நியாயம் தீர்க்கிறவர்களாக நம்ம ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அப்படியாக நாம சோதிக்கப்படாத படிக்க எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத இந்த வார்த்தைகள் சொல்லுது. இப்படி சபையில ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமப்பவர்களாக இருக்கணும். அந்தப்படியாகவே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்னு பவுலடியார் சொல்றாரு. கிறிஸ்துவனுடைய பிரமாணம்னா என்ன? அன்பு. அன்பையே பிரதானமாக கற்பனையாக கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறாரு. யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிஷ்யர்களிடத்துல சொல்றாரு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்றும் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். இப்படியாக ஒருவருக்கொருவர் அன்பு கூறுவதே கிறிஸ்துவனுடைய சீஷர்களாக இருக்கிறதுக்கு அடையாளமாக இருக்குங்கிறத இங்க இயேசு கிறிஸ்து தாமே சொல்லியிருக்கிறாரு. அந்தபடியாக அன்பே பிரதான கட்டளையா இருக்கு. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் கூட, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அன்பே எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கு. இந்த அன்புல மாயமற்றவர்களாக நாம இருக்கணும். அப்படியாக இருக்கும் போதே நம்முடைய சபையில காணப்படுகிறவர்கள் எந்த ஒரு குற்றத்தில் அகப்பட்டாலும் அவங்க நம்ம நியாயம் தீர்க்கிறவர்களாக இருக்காம அவங்கள சீர்பொருந்த பண்ணுகிறவர்களாக இருப்போம். ஒரு விஷயத்தை நம்ம நிதானிச்சு பார்க்கணும். நம்ம அநேக தவறுகள் செய்திருக்கிறோம். நம்முடைய தவறுகளை எல்லாம் தேவன் சுட்டி காண்பிக்கிறவராக இருந்து நம்மை நியாயம் தீர்க்கிறவராக மாத்திரமே இருந்திருந்தா நமக்குள்ளார மனமாற்றம் வந்திருக்குமா? தேவன் நம்மீது கிருபையாக இருந்து அன்பு பாராட்டினதுனாலேயே நம்முடைய தவறுகள்ல இருந்து நாம மீண்டு வருபவர்களாக இருக்கிறோம். அப்படியாக தேவனுடைய பிள்ளைகளாக அவருடைய சுபாவத்தை தரித்து கொண்டவர்களாக அல்லவா நாம இருக்கணும். நம்மோடு இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தப்பு செய்துட்டா அவங்கள நியாயம் தீர்க்காம ஆவிக்குரிய நிதானத்தோட அவங்கள சீர்பொருந்த பண்ணும் பொருட்டு நடத்துகிறவர்களாக இருக்கணும். இதையே இந்த வார்த்தைகள் மூலமாக பவுலடியார் நமக்கு காண்பிக்கிறாரு. அப்படியாக சபையில மாயமற்ற சகோதர சிநேகத்தோட இருக்கணும். இதையே ஒன்னு பேதுரு முதல் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனமும் சொல்லுது. ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கிக் கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூருங்கள். அந்தப்படியாக நாம் ஒருவரில் ஒருவர் ஊக்கமாக அன்பு கூர்ந்து ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு ஒருவரை ஒருவர் சீர்பொருந்த பண்ணும் பொருட்டு நடந்து கொண்டோமேயானால் சபையாக நம்முடைய ஆத்துமாவை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்த முடியும். அதற்கு பிற்பாடு நாம அநேகரை தேவனுடைய அன்பிற்குள்ளார கொண்டு வர முடியுங்கிறத தேவன் இந்த வார்த்தைகள் மூலமா நமக்கு காண்பிக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு மாயமற்ற அன்புல நிலைத்திருந்து தேவன் நமக்கு பாராட்டின இரக்கத்தை அநேகருக்கு நாம காண்பிக்க தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அப்பா, எங்களுடைய குற்றங்களை நீங்கள் பொறுத்து கொண்டு உம்முடைய பேரன்பை எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க ராஜா. உம்முடைய அன்பை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக நாங்க எங்கள் சபையிலையும் எங்கள் சகோதரரிடத்திலும் உண்மையான அன்பை காண்பிக்கணும் தகப்பனே. அவர்கள் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டாலும் ஆவிக்குரிய நிதானத்தோடே அவர்களை சீர்பொருந்த பண்ணுகிறவர்களாக நாங்க இருக்கணும் ராஜா. அப்படி அல்லாமல் அவங்களை நியாயம் தீர்ப்பவர்களாய் எங்களை நாங்களே சோதனைக்குட்படுத்தக்கூடாது தகப்பனே. ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவருக்கொருவர் ஊக்கமாய் புத்தி சொல்லிக்கொண்டு ஒருவரை ஒருவர் சீர்பொருந்த பண்ணும் பொருட்டு நடந்து கொள்ள தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றும் பிள்ளைகளாய் நாங்க மாறுவதற்கு நீங்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. அப்படியாய் தேவரீர் எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.